திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறி அகமகிழுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அருமையாக பெருமையாக நல்வாழ்வு வாழ்வீர்கள், நல்வாழ்வு வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமாருடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று இரண்டாம் திருமுறையிலிருந்து திருக்கடம்பூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருக்கடம்பூர் சிதம்பரம் வட்டம் காட்டுமன்னார்குடியிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. காவிரியினுடைய வடகரை தலங்களில் 34வது தலம் இந்த திருத்தலம். சிதம்பரத்திலிருந்து காட்டுமன்னார்குடி வழியாக எய்யலூர் என்று சொல்லுகிற பேருந்திலே சென்றால் கடம்பூர் செல்லலாம், கடம்பூர் செல்லலாம். தேவார பாடல் பெற்ற கோயில் மேலக்கடம்பூரிலே உள்ளது, மேலக்கடம்பூரிலே உள்ளது. ஊரின் பெயர் கடம்பூர் ஆயினும் இங்குள்ள கோயிலுக்கு கரக்கோயில் என்று பெயர். கரக்கோயில். தென்கடம்பை திருக்கரக்கோயிலா தேவாரப்பதியில் பாடுறார். இதன் உண்மையான காரணத்தை ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் ஆய்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த தலத்தை வணங்கிய இந்திரன் இதனை தன் உலகத்துக்கே கொண்டு போக நினைத்து பாதாளம் வரை தோண்டினானாம். அதன் அப்பாலும் ஊடுருவி போனது கண்டு அஞ்சி முன்போலவே அமைத்து பூசித்து அமிர்தம் உண்டாகும்படி வரம் பெற்றான் என்று ஒரு வரலாறு.
திரு C.K. Subramaniya Mudaliar அவர்கள் தாம் அருமையாக எழுதிய பெரிய புராண உரையிலே இதை குறித்திருக்கிறார்கள். சுவாமி பெயர் அமிர்தகடேஸ்வரர், அம்பாள் சோதி மின்னம்மை. தேவேந்திரன் பூசித்து பேறு பெற்றார். இந்த தலத்துக்கு திருஞான சம்பந்தர் பதிகம் 1, திருநாவுக்கரசர் பதிகம் 1 ஆகிய ஆக 3 பதிகங்கள் உள்ளன. நாவுக்கரசர் பதிகம் 2. தேவேந்திரன் பூசித்து பேறு பெற்றிருக்கிறார். கோயிலிலே கர்ப்பத்திலே அடிப்பாகத்திலே ரத வடிவிலே குதிரைகள் பூட்டிய நிலையிலே இருக்கிறது. இக்கடம்பூருக்கும் கிழக்கே 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் கடம்பூர் இளங்கோயில் இருக்கிறது. இது முற்றிலும் இடிந்து போய் உள்ள நிலையில் உள்ளது. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களே, இந்த திருக்கடம்பூர் என்னும் திருத்தலம், அதாவது இரண்டாம் திருமுறை 68வது பதிகம் திருக்கடம்பூர், 4வது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பறையொடு சங்கமியம்ப பல்கொடி சேர் நெடுமாடம் கரையுடை வேல்வரி கண்ணா கலையொலி சேர்கடம்பூரில் மறையொலி கூடிய பாடல் மருவி நின்றாடல் மகிழும் பிறையுடைவார் சடையானை பேண வல்லார் பெரியோரே. பறை சங்கம் முதலிய வாத்தியங்கள்லாம் ஒலிக்குதா? அப்படி ஒலிக்க பல வகையான கொடிகள் கட்டிய மாட வீடுகளிலே மகளிர்கள் ஆடுகின்ற ஒலி நிறைந்த அந்த கடம்பூர், மகளிர்களெல்லாம் ஆடுகிறார்கள். அப்படிப்பட்ட கடம்பூரிலே வேத ஒலியோடு கூடிய பாடல்கள் பாடி ஆடி மகிழும் பிறை சூடிய நீண்ட சடையுடைய பெருமானை பேண வல்லவர்கள் பெரியோர்கள். பெரியோர்கள். பறை என்பது ஒரு வாத்தியம், சங்கம் சங்குகள், கரை என்பது குருதிக்கரை. இரத்தம் தோய்ந்து உலர்ந்து கருத்துறுதல் கூறப்பட்டது. மேகலை கலைன மேகலை, மாடங்களிலே மகளிர்கள் ஆடுகிறதுனாலே உண்டாகின்ற ஒரு ஒலி, மறையொலி வேத முழக்கோ பாடல். பாடல்னா வேத கீதம். இங்கே ஆடல் மகிழும் இடையான் பேண வல்லார் விரும்பி வழிபட வல்லவர்கள்.
இங்கே கண்டவர்கள் வேணாமையில் அற்றார் வேறுன்னு சொல்றார். வித்ததனில் காணாமையால் அதனை கைவிடுவர், கண்டவர்கள் வேணாமையால் அற்றார் வேறு திருக்களற்றுப்படியார் என்ற உண்மை நூலால் பேணாற்றல திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இன்றே இப்போதே திருக்கடம்பூர் சென்று அந்த கரக்கோயிலை கண்டு இருகரம் கூப்பி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம், அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.